யப்பா கணநாத சோதர சரணம் பொன்னயப்பா சுவாமி பொன்னயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா ரெண்டவ மெட்ட பொன்னையப்பா அய்ய பொன்னையப்பா சுவாமி சரணம் சரணம் பொன்னயப்பா சிவசக்தி தனைய சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னயப்பய பொன்னி மூடவ மெட்டூ சரணம் பொன்னையப்பா பொன்னையப்பா பொன்னையப்பி பொன்னையப்பா பொன்னயப்பரணம் சரணம் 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 பொன்னையப்பா பொன்னையப்பா மணிகண்டாயா பொன்னையப்ப பொன்னையப்பா பொன்னையப்பொன்னையப்பய பொன்னையப்பா பொன்னயப்பமி சரணம் சரணம் பொன்னையப்பா நாலவ மெட்டூ சரணம் பொன்னையப்ப சுவாமி பொன்னையப்பய பொன்னையப்ப